ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அதர்வா அவன் கோபம் கொண்டு எழில்பிறையை எதிர்த்து நின்றிருந்தால், அவளை நோகடித்திருந்தால் அவள் பயந்திருக்கவே மாட்டாள். இப்படி ஒரே அடியாக நீதான் என் வாழ்க்கை, நீதான் எனக்கு வேண்டும் என்று அவள் காலடியில் வந்து வீழ்ந்தவனை என்ன செய்வாள்? வேறு யாராவது ஒருவனாக இருந்திருந்தால் யோசித்திருக்கவே மாட்டாள், புகார் கொடுத்திருப்பாள், தைரியமாக எதிர்த்தும் நின்றிருப்பாள். ஆனால் அவன் தன் முன்னாள் காதலன் என்பதை விட தன் தங்கையின் கணவன் அல்லவா? அவன் மீது எடுக்கும் எந்த நடவடிக்கையும் தன் தங்கையையும் பாதிக்கும், அது அவள் குடும்பத்தாரையும் பாதிக்கும். அதற்கு பயந்தே இப்படி தலைமறைவாக வாழ்கிறாள். சிறு நிறுவனங்கள் என்று கௌதம் கூறிய அந்த நிறுவனங்கள் எழில்பிறையின் நிறுவனங்கள் தான். தன் நிறுவனத்தை உயர்த்தி கொண்டு செல்வதோடு கௌதமின் நிறுவனத்தையும் உயர்த்தும் முயற்சியில்தான் அவள் இருக்கிறாள். தலைமறைவான இந்த வாழ்க்கையில் சிறிது சிரமப்பட்டாலும் கௌதமின் தாத்தா தயவால் அனைத்தும் சுமூகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இதற்கிடையில்தான் அடிக்கடி தலைவலி என்று தலையை பிடித்துக் கொண்டு வேதனையில் துடித்த அப்பாவை மருத்துவமனைக்கு அழைத்து வந்து பரிசோதிக்கும் போது அவரது மூளையில் கட்டி என்பது தெரிய வந்தது. இங்கேயே சிகிச்சை அளிக்கலாம் தான், அவரை காப்பாற்ற முடியுமா என்று கேட்டால் அதற்கு ஐம்பது சதவீத வாய்ப்புகள் மட்டுமே இருக்கிறது என்று மருத்துவர் கூறிவிட என்ன செய்வது என்று எழில்பிறையும் குடும்பமும் யோசித்தது. எனக்கு தெரிஞ்ச நம்ம இந்திய டாக்டர் ஒருத்தர் இங்கிலாந்துல இருக்காரு, ரொம்ப பிஸியான டாக்டர். அவருடைய சிகிச்சைனா இன்னும் நம்பலாம், ஆனா காசு நிறைய செலவாகும். உங்களால முடிஞ்சா நீங்க சொல்லுங்க, நான் டாக்டர் கிட்ட பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் என்று மருத்துவர் கூற சரி என்று கூறி அதற்கான நடவடிக்கைகளை எழில்பிறை எடுக்கும் போதுதான் அப்பாவை வெளிநாடு அழைத்து செல்ல ஒரு பெரிய சிக்கல் இருப்பதை அவள் அறிகிறாள். மகாதேவன் மீது கொடுத்த புகாரை அவளது அப்பா திரும்ப பெற்ற பிறகும் அவளது அப்பாவின் கால்கள் இரண்டையும் அடித்து ஒடித்த பிறகும் கூட அவனது கோபம் அடங்கவில்லை போலும். அவனது அப்பாவை பயமுறுத்துவதற்காகவே அவர் தன்னை ஏமாற்றி விட்டதாக தன் அதிகார பலத்தையும் பணபலத்தையும் வைத்து அவர் மீது புகார் கொடுத்திருக்கிறான் மகாதேவன். அதனாலேயே அவரால் இந்தியாவை தாண்டி செல்ல முடியாது என்ற நிலை. ஆனால் அப்பாவுக்கு உடனே சிகிச்சை அளித்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் அவரது உயிருக்கு ஆபத்து. இதை கூறி ஒரு வழக்கறிஞரிடம் அறிவுரை தேடும் போதுதான் உண்மையிலேயே உங்க அப்பாவை பயமுறுத்துறதுக்காக மட்டும்தான் மகாதேவன் இப்படி ஒரு கேஸ ஃபைல் பண்ணியிருக்கான். இப்ப உங்க அப்பாவுடைய நிலைமையை காட்டி உங்க அப்பாவை வெளிநாட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும். அதுக்கு உங்க அப்பா அவருடைய சொந்த ஜாமீன்ல கூட போலாம். ஆனா உங்க அப்பா பேர்ல ஒரு ஆயிரம் கோடி மதிப்புள்ள சொத்து இருக்கணும். இருந்தா அத கோர்ட்டுக்கு காட்டி சிகிச்சைக்காக போயிட்டு வர்றதா சொல்லி அனுமதி வாங்கி போலாம். இல்லைன்னா உங்க அப்பாவுடைய ரத்த பந்தத்துல யாராவது ஒருத்தர் பேர்ல ஆயிரம் கோடி மதிப்பு சொத்து இருக்கணும், அவங்க ஜாமீன் நிக்கணும். அப்படி நின்னா உங்க அப்பாவை வெளிநாடு கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம். இந்த விஷயம் மகாதேவன் செவிய போய் எட்டாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். நீங்க ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு சீக்கிரமா வந்துடலாம்.
என்ன செய்வது என்று அறியாது திகைத்த எழில்பிறை கோயிலுக்கு வந்து முருகனிடம் முறையிடும் போதுதான் அதை மிகவும் தற்செயலாக கௌதமின் தாத்தா கேட்க நேர்ந்தது. அவளது கதை முழுவதையும் அவர் தெரிந்து கொள்ளும் நிலையும் வந்தது. ஆனால் அப்போது கூட அதர்வாவை பற்றி அவள் மூச்சு விடவில்லை. சரிம்மா, உங்க அப்பாவுடைய ட்ரீட்மெண்ட் நடக்கட்டும். என் பேர்ல இருக்கிற சொத்துல பாதிய நான் உன் பேருக்கு மாத்தி எழுதுறேன். ஜாமீன் நிக்கிறவங்க பிளட் ரிலேஷனா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ஆனா உங்களுடைய வக்கீல் அப்படி சொல்றாருன்னா அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கும், அதனாலதான் அவர் அப்படி சொல்றாரு. என்ன ஆனாலும் சொத்தை நான் எழுதி கொடுக்குறேன். உங்க அப்பாவுடைய ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நீ வந்ததுக்கு அப்புறமா அதை என் பேருக்கு திருப்பி எழுதிடு. இந்த விஷயத்த நான் என் வீட்டுல இருக்கிற யார்கிட்டயும் சொல்ல போறதில்ல. ஏன்னா நான் உன்னை நம்பி சொத்தை எழுதி கொடுக்கலாம், அதே நம்பிக்கை என் வீட்டுல இருக்கிற மத்தவங்களுக்கு உன் மேல வரணும்ன்ற அவசியம் இல்ல. அதனால இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், ரகசியமா இருக்கட்டும் என்று கூறிதான் தன் பேரில் இருந்த பாதி சொத்தை கௌதமின் தாத்தா எழில்பிறையின் பேரில் மாற்றி எழுதி வைத்தார். அவர்கள் செல்ல தயாராகி கொண்டிருக்கும் போதுதான் கௌதம் வந்து இப்படி ஒரு சிக்கலை உருவாக்கி நிற்கிறான். இப்போது அதர்வாவிடமிருந்து தப்ப கௌதமை திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் திருமணத்திற்கு பிறகு வரும் சிக்கல்களை எப்படி சமாளிப்பது யோசித்த போது அவளுக்கு தலை சுற்றியது. ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கௌரியையே கௌதமின் தலையில் கட்டிவிடுவது என்று முடிவு செய்து கௌதம் கௌரி திருமண நாளை அவள் எதிர்பார்த்திருந்தாள். இதற்கிடையில் வெளிநாடு செல்லாததற்கு தாத்தாவிடம் ஒரு காரணத்தை கூற வேண்டும் அல்லவா? பிளைட் கேன்சல் ஆகிவிட்டது, இனி ஒரு வாரம் கழித்துதான் பிளைட் என்று கூறி கௌதமின் தாத்தாவையும் சமாளித்து விட்டாள். திருமண நாளும் வந்துவிட்டது. மிகுந்த எதிர்பார்ப்போடு எப்படியும் கௌரியின் மனதை மாற்றி அவளையே கௌதமுக்கு மனைவியாக்கி விடுவது என்ற எண்ணத்தோடுதான் எழில்பிறை மண்டபத்திற்கு வந்தாள். ஆனால் எழில்பிறை எவ்வளவு எடுத்து சொல்லியும் கௌரி கேட்ட பாடில்லை. என்னால கௌதம கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்று அவள் ஒற்றை காலில் நின்றாள். அதற்கு வேறு ஒரு காரணம் இருந்தது. கௌதம் அவளை மிரட்டி வைத்திருந்தான். அதை எப்படி எழில்பிறை அறிவாள்? கௌரியின் திட்டத்தை அறிந்த அன்று கௌதம் மாலை வெளியே சென்றது கௌரியை வேவு பார்க்கதான். அவள் அவளது முறை பையனோடு மிகவும் நெருக்கமாக இருக்கும் சில புகைப்படங்களை எடுத்துக்கொண்டுதான் வீடு திரும்பியிருந்தான். அதை கௌரியிடம் காண்பித்து, நீ உன்னுடைய திட்டப்படியே இந்த கல்யாணத்தை நிறுத்திடு. ஆனா கல்யாணத்தை நிறுத்த நீ சொல்ல போற காரணம் தான் வேறையா இருக்கணும். எழில்பிறை என்னை பத்தி சொன்னதை கேட்டு மிரண்டு போய் என்னை பார்த்து பயந்துதான் இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லி நீ ஒதுங்குறேன்னு எல்லார்கிட்டையும் நீ சொல்ற. இத மறுத்து நீ வேற ஏதாவது சொன்ன இந்த போட்டோஸ் எல்லாம் மண்டபத்திலேயே எல்லாருக்கும் காட்டி நீ தப்பான பொண்ணுன்னு உன்னை அவமானப்படுத்தி உன் வீட்டுல இருக்கிறவங்களையும் அவமானப்படுத்தி விட்டுடுவேன் என்று அவன் மிரட்டி வைத்திருந்ததால் தான் எழில்பிறை கூறும் எதையும் கேட்க கௌரி தயாராகவில்லை.
கௌதம் கூறியது போன்று நூற்றி ஐம்பது கோடியை திருமணத்திற்கு ஒரு நாள் முன்பே கௌரியிடம் கொண்டு வந்து கொடுத்து விட்டான். அனைத்தும் கௌதமின் திட்டப்படி இப்போது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மணப்பெண்ணை அழைத்து வருமாறு யாரோ கூறும்போதுதான் மணமேடைக்கு வந்த கௌரி கௌதம் கூறியது போன்று எழில்பிறை கூறிய வார்த்தைகள் தன்னை பயமுறுத்துவதாகவும் அதனால் கௌதமை மணக்க விரும்பவில்லை என்றும் கூற மண்டபத்தில் பெரிய சலசலப்பு. ஏய், என்னடி இப்படி பண்ற? கௌரியின் அப்பா அம்மாவுக்கு அதிர்ச்சி. தன் முறை பையனை கை காட்டிய கௌரி, நான் கமலக்கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, என்னால கௌதம கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்று கூற கௌதம் சொல்லி கொடுத்தது போன்று மணமேடைக்கு வந்த எழில்பிறை, நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு தான் அப்படி சொன்னேன், அது போய் கௌரி மேம் பெருசா எடுத்துக்கிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்கன்னு நான் கனவுலையும் நினைக்கல, சாரி, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. அவள் இரு கையையும் கூப்ப, இப்படி சொன்னா எப்படி, இப்ப கல்யாணம் நின்னு போச்சே, கௌதமை எல்லாரும் தப்பால நினைப்பாங்க, இனிமே அந்த பொண்ணாவது அவனை தைரியமா கல்யாணம் பண்ணிப்பாளா? இதுக்கு இப்ப ஒரே சொல்யூஷன் தான் இருக்கு, நீயே கௌதமுக்கு மனைவி ஆயிடு. ஒரு இளைஞன் கூற, அது கண்டிப்பாக கௌதமின் நண்பனாக தான் இருக்க வேண்டும் என்று எழில்பிறைக்கு தோன்றியது. அனைத்தும் கைமீறி போகிறது என்று கண்ட தாத்தா, எழில்பிறை நீ வந்து உட்காருமா, ஒரே நேரத்துல ரெண்டு கல்யாணமும் நடக்கட்டும் என்று கூற லேசாக நடுங்கியபடியே கௌதமின் அருகில் வந்து அமர்ந்தாள் எழில்பிறை. இவ்வளவு பிரச்சனை நடந்தும் கௌதம் எதுவும் பேசவில்லை, அமைதியாக தான் இருந்தான். எல்லாம் அவனது திட்டம் என்று அவனது அப்பாவுக்கு நன்றாகவே புரிந்தது. அவரும் எதுவும் பேசவில்லை. அவன் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறான் என்று அவருக்கு புரிந்தது. தாத்தாவை ஏறிட்டு பார்த்த கௌதம், தாத்தா, முதல்ல ஒரு பொண்ணை நீங்க கை காட்டினீங்க, அவ மணமேடையிலேயே நான் வேண்டான்னு சொல்லி என்னை விட்டு போறா, இவளையும் நீங்க தான் கை காட்டுறீங்க, இவளாவது கடைசி வரைக்கும் என் கூட இருப்பாளா? சிறிது ஏளனமாக எழில்பிறையை பார்த்தபடி கேட்டான் கௌதம். கண்டிப்பா இருப்பா தாத்தா கூற, உங்களை நம்பி இவ கழுத்துல தாலி கட்டுறேன் என்று கூறி ஏதோ அனைத்தும் தானாக நடக்கிறது என்பது போல் நல்ல பிள்ளையாக எழில்பிறையின் கழுத்தில் தாலி கட்ட அவளுக்கு கோபம் வந்தது. ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க சார், எல்லாமே உங்க திட்டப்படிதான் நடக்குது, ஆனா ஏதோ தற்செயலா நடக்கிற மாதிரி எவ்வளவு அழகா முகத்தை வச்சிருக்கீங்க. தாலி கட்டி கொண்டிருக்கும் கௌதமின் செவியில் மட்டும் விழுமாறு அவள் கூற சிரித்தவன், மனைவி கிட்ட எப்பவும் உண்மையா இருக்கணும்னு சொல்லுவாங்க, நான் உன்கிட்ட உண்மையா தானே இருக்கேன், இங்க நடக்கிற எல்லாமே என் திட்டப்படிதான் நடக்குதுன்னு உனக்கு தெரியும் இல்லையா? என்கிட்ட உண்மையா இருக்கீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? என்கிட்டயும் எதை எதை மறைக்கிறீங்கன்னு அப்புறமா தானே தெரிய வரும். அதற்கும் சிரித்தவன் மூன்றாவது முடிச்சையும் போட்டுவிட்டு நேராக நிமிர்ந்து அமர்ந்தான். கௌரி தங்கள் வீட்டிற்கு மருமகளாக வருவதை விரும்பாத போதும் விதி என்று நினைத்து மெல்லிய பதற்றத்தோடு இத்தனை நேரம் நின்று கொண்டிருந்த காவேரி, வைகை, கோதாவரி, நர்மதை நால்வரும் எழில்பிறையின் கழுத்தில் கௌதம் தாலி கட்டியதும் மனம் திறந்து சிரிக்க ஆரம்பித்தனர். ஆனால் கௌரியின் முகம் மட்டும் குளவி கொட்டியது போல் உர்ரென்று இருந்தது.
கௌதமை அவமானப்படுத்த முடியாமல் போய்விட்டதே, அந்த கவலைதான் அவளுக்கு. கல்யாணம் நின்னு போனாலும் அதே முகூர்த்தத்துல அதே மணமேடையில பொண்ணு பையன் ரெண்டு பேருக்கும் வேற வேற கல்யாணம் மங்களகரமா நடந்திருக்குன்னா அது இந்த கல்யாணம் மட்டும்தான். இது மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த கல்யாணமும் நடந்ததும் இல்ல, இனிமேலும் நடக்க போறதும் இல்ல. ரெண்டு ஜோடியும் நல்லா சந்தோஷமா நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழட்டும் என்று ஊரும் உறவும் மனதார வாழ்த்தி சென்றன. ஏதோ கௌரியை சமாளிக்கத்தான் தன்னை மணந்து கொண்டான் என்று எழில்பிறையும் நினைத்து பதற்றத்தை கைவிட்டு நிம்மதியாக சுவாசிக்க ஆரம்பித்தாள். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.